வரே வா, ஒரே நாள்ல நம்ம இந்தியா ஒலிம்பிக்ல எவ்வளோ சாதனைகளை படைச்சிருக்காங்க. உண்மையிலே நம்ம இந்திய வீரர்கள் வேற லெவல்ப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஒலிம்பிக் போட்டிகள் இப்ப நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல நம்ம இந்திய வீரர்கள் வீராங்கனைகள் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நேத்து வந்து பேட்மிண்டனுக்கான குவார்டர் ஃபைனல் மேட்ச் வந்து நடந்துச்சுங்க. இதுல வந்து நம்ம வீ இந்திய வீரரான Lakshya Sen வந்து கலந்துகிட்டாரு. அதுக்கப்புறம் சீன வீரரான சௌடியா சென் வந்து கலந்துகிட்டாரு. இந்த ஒரு மேட்ச்ல நம்ம இந்திய வீரர் வின் பண்ணுவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா வந்துருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் பேட்மிண்டன்ல மென்ஸ் யாருமே குவார்டர் ஃபைனலை தாண்டி போனதே இல்லைங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த மாத்தி நான் அரையிறுதிக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா இவர் வந்து அரையிறுதிக்கு வந்து போயிருக்காரு. நேத்து மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் செட்ல சௌடியா சென் வந்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதை வந்து பார்க்கும்போது சீனா நம்மளை ஜெயிக்க விட மாட்டாங்களோ அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஆனா செகண்ட் செட்ல விஸ்வரூபம் எடுத்த Lakshya Sen வந்து நான் விட மாட்டேன், இந்த செட்ல இருந்து ஒரு தவறு கூட நான் வந்து பண்ண மாட்டேன், எப்படியாவது நான் இந்தியாக்காண்டி இந்த மேட்சை வின் பண்ணி செமிஃபைனலுக்கு போயே தீர்வேன் அப்படின்னு சொல்லி செகண்ட் செட்ல சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வின் பண்ணாரு. அதுக்கப்புறம் தேர்ட் செட்லயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அந்த சமயத்துல சௌடியா சென் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய தவறுகளை வந்து பண்ணாரு. ஆனா அந்த தவறு எல்லாத்தையுமே இவர் அட்வான்டேஜா வந்து பயன்படுத்தி நான் செமிஃபைனலுக்கு போயே தீர்வேன் அப்படின்னு சொல்லி Lakshya Sen வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிருக்காருங்க. இது மூலமா மென்ஸ்க்கான பேட்மிண்டன்ல செமிஃபைனலுக்கு போன முதல் இந்திய வீரர் அப்படின்ற பெருமை வந்து இவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே பேட்மிண்டன்ல வந்து நிறைய காலிறுதி வரைக்கும் தான் வந்து போயிருக்காங்க. குவார்டர் ஃபைனலோட அப்படியே வந்து வெளியே வந்துருவாங்க. ஆனா இந்த ஒரு வரலாற்றை Lakshya Sen வந்து மாத்தி அமைச்சிருக்காருங்க. இதை வந்து நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா வந்திருக்கு. இதுல இவர் செமிஃபைனலோட நிக்காம எப்படியாவது ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. இப்ப பேட்மிண்டன்ல தான் நம்ம இந்தியா சாதனை படைச்சிருக்காங்கன்னு பார்த்தா நாங்க ஹாக்கிலையும் சாதனை படைப்போம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி பெரிய சாதனையை நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் வந்து படைச்சிருக்காங்க. என்ன வந்து ஆச்சு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல தான் நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் வந்து ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்தணும். அதுக்கப்புறம் ஒரு தடவை கூட நம்ம ஆஸ்திரேலியா வீழ்த்துறதுக்கு நம்ம இந்தியாவுக்கு வாய்ப்பே கிடைக்கலங்க. இப்படி இருக்கும்போது நேத்து நடந்த ஹாக்கி மேட்ச்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம இந்தியன் டீம் வந்து ஒரு முடிவோட வந்துட்டாங்க போல. ஸ்டார்டிங்ல இருந்து எந்த தப்பும் பண்ணக்கூடாது, நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டாவது நிமிஷத்துலயே அபிஷேக் வந்து ஒரு கோல் அடிச்சிட்டாருங்க. பன்னெண்டாவது நிமிஷம் தான் கோல் அடிச்சாங்கன்னு பார்த்தியா, அடுத்து பதிமூணாவது நிமிஷத்துல வந்து நம்மளோட இந்தியன் கேப்டனான ஹெர்மன் பிரீத் சிங் வந்து ஒரு பெனால்டி கார்னர் வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரொம்ப அழகா அவர் ஒரு கோல் வந்து அடிச்சிட்டாரு. இதனால நம்ம இந்தியா வந்து ரெண்டு கோல் அடிச்சு நம்ம தான் ஒரு முன்னிலையில வந்து இருந்தோம். ஆனா ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது கோல் அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க.
ஆனா அவ்வளோ ஈஸியா நம்ம இந்தியா வந்து ஆஸ்திரேலியா கோல் அடிக்கவே விடலைங்க. எப்படியோ ஆஸ்திரேலியா வந்து இருபத்தஞ்சாவது நிமிஷத்துல ஒரு கோலை வந்து அடிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல வந்து ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம தான் முன்னிலையில வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கேப்டனுக்கு பெனால்டி ஸ்ட்ரோக் வாய்ப்பு கிடைச்சு அந்த வாய்ப்பை அழகா பயன்படுத்தி இன்னொரு கோல் வேற நம்ம இந்தியா வந்து அடிச்சிட்டோம். இதனால மூணுக்கு ஒண்ணு அப்படின்ற அடிப்படையில நம்ம வந்து முன்னிலையில வந்து இருந்தோங்க. அப்ப ஃபோர்த்து குவார்டர்ல என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கடைசி நேரத்துல ஒரு கோலை வந்து அடிச்சிட்டாங்க. இதனால வந்து நம்ம இந்த மேட்சை மூணுக்கு ரெண்டு அப்படின்ற அடிப்படையில வந்து வின் பண்ணிட்டோங்க. இந்த மேட்சை வின் பண்ண உடனே நம்ம இந்தியர்கள் எல்லாத்துக்குமே அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா வந்து எந்த அளவுக்கு நம்ம எல்லா விஷயத்துலயும் பழி வாங்குவாங்கன்னு தெரியும். அவங்கள வந்து பழி தீர்க்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கத்தானே வந்து செய்யும். இது மாதிரி நம்ம இந்திய வீரர்கள் வீராங்கனைகள் வந்து நிறைய விஷயங்களை சாதனை படைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க ஒலிம்பிக்ல. நம்ம சிந்து தான் வந்து பேட்மிண்டன்ல குவார்டர் ஃபைனல்ல தோத்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு ஈடுகட்டுற மாதிரி மென்ஸ் பேட்மிண்டன்ல வந்து Lakshya Sen பட்டையை கிளப்பிட்டாரு. இன்னும் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.